செவல்ல மயூர வாகா
குருவா
செந்தில் வாழ் குகா தேவா செந்தில் வாழ் குகா. கவல்லாமையான
யார்? குரு தானே இவரு? பெரும்பள்ளம் குரு.
கைலை வாழனாருள் பாலா. கவல்லாமையான சீலா கைலை வாழனாருள் பாலா. அவளாக நாடி வந்தேன் ஆண்டாருள் செய்வாய் தேவா, ஆண்டாருள் செய்வாய். பூதலத்தின் மாயை ஏறி பொய்மையாகினேன் மேலே.
ஒன்றும் இல்லை.
சோதனை செய்யாதே நாளும் தொண்டரல்லவோ தேவா, தொண்டரல்லவோ. செவடியை ஆண்டு தினம் சேவிக்காததென்ன ஜென்மோ. செந்தமிழ் வேலாயுதர் சொல் திவ்ய சிங்கமே தேவா திவ்ய சிங்கமே. வணக்கம். யாருங்க? மாதவன்.
எம்மா
என்றென்றும் நல்ல முறையில் வாழ வேண்டும்.
எப்படியோ முன்னிதில் நல்லா இருக்கிறமா.
இந்த கற்பக விருட்சம் போன்ற அற்புதமான சபையிலே வந்திருக்கும் பெண்பாவை உனக்கு இன்னார் இனியார் என்று புரிகின்றதா?
ஆமா, அற்புதமான சபையிலே விளக்க சொன்னால் தெரியுமா?
இந்த உலகம் எங்கள் கணவர் கைவசம்.
கைவாசம் சைலன்ஸ்.
ஏண்டா, இந்த அவனி ஐம்பத்தாறு நாட்டை ஆண்டு வரக்கூடிய பேரரசர் யாரு?
திருநாட்டில மகாராஜா.
அவர் தம்பாங்க வீட்டுக்காரு, அண்ணனுடைய மனைவி.
ஓ, அவர் கண் தெரியாதால் எப்படி உன்னை பிடிச்சாரு?
ஏனென்றால் ஏதோ ஆண்டவன் அருள் கிருபை கூட்டி வைத்தது.
ஓ, எப்படியோ ஒண்ணு கைது.
அன்னவரை திருமணம் செய்து என் பேர் தெரியுமா?
உன் பேர் என்னம்மா?
சித்தப்பு காந்தாரி அம்மையர் என்று சொல்வார்கள்.
உன் பேரு காலில் அடிபட்டுமா?
ஏண்டா குழந்தை,
கொயாவனு உன் பேர் அடிபட்டுச்சு.
ஏண்டா பெருமையா சொல்லியிருப்பாங்களே? ஏன்னா மக்களை பெத்த மகாராஜன்னு பெருமையா சொல்லியிருப்பாங்களப்பா.
தெரு கோயால தண்ணி பிடிச்சிருந்தாங்களா நாலஞ்சு பேரு?
ஆமா,
உன்னை போல ஒரு கனமா ஒரு பொம்னாட்டி அங்கிருந்து வந்தாங்களா? இங்க இருக்கிறவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க?
சரி வந்தாங்க.
ஏய், அத வரா பாரு காந்தாரி முண்டாட்ட, முதல்ல வந்தா தண்ணி விட்டுறீங்க அலங்கடிச்சு ஆடுவா.
ஐயோ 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 போய் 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 அப்படியாடா சொல்றது?
என்னம்மா இங்க இருக்கிற பொம்னாட்டி பேசுறாங்கம்மா.
டேய் ஏண்டா, அவங்க ஏதோ அறியாமையில் பேசுவார்கள்.
ஓ, உன்னை பார்த்து மாயமா.
ஏனென்றால் எனக்கு எத்தனை குழந்தை தெரியுமா?
ஏமா எத்தனை பேரு?
நூறு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
அதேங்கப்பா, ஆனா கட்டு விடாதுக்கிறம்மா. நான் இவ்வளோ போட்டா திணி போட்டா கட்டு விடாதுக்கிறிய.
ஏண்டா டேய், உன் கண்ணுல கொல்லி வைக்க நானே பதினஞ்சு கிலோ குறைஞ்சு போய்க்கணும்னு ஏக்கத்துல இருக்கிறேன்.
உன்னை பார்த்த மயான கோயில பார்த்த, ஆனா இப்போ வந்துக்கிறியா?
மயான கொல்லையிலையா?
ஆ,
மயான கொல்லையில என்னடா வேலை
ஓ,
மயான் கொல்ல என்ன பார்த்தா?
இந்த ஆண் பூதம் பெண் பூதம் ஆட்ட,
ஐயோ, ஆணு இல்ல,
ஆண் பூதம் அது அதை அடிச்சுக்குது, ஓ,
டேய், என்ன உன்னை அடிக்க கூடாதுன்னு நான் பாக்குறேன்.
நான் குழந்தை மாரிமா ஏம்மா என்ன
எனக்கு அடுத்தவங்களை அடிக்கிறதுக்கு மனசு வராதா பாவி.
ஏம்மா நான் குழந்தை மாரிமா என்ன அச்சின்னு என்னம்மா பண்ண பாரும்மா.
ஏனென்றால் நூறு ஆண் பிள்ளையும் ஒரு பெண் பிள்ளையும் பெற்றெடுத்து எவ்வித குறையில்லாமல் சீரு சிறப்பா.
ஓ ஆ பெற்றெடுத்து ஆ
ஏண்டா எங்க வீட்டுக்காரருக்கு கண்ணு தெரியாது.
ஏம்மா அதான் எப்படியோ ஒன்று சமாச்சாரம் நடந்துட்டு இருக்குது.
ஏண்டா கண்ணே தெரிஞ்சதுன்னா இந்த மாவட்டத்தையே நான் ஒரு ஆள் உருவாக்கிருப்பேன்டா.
அதான் மொத்தம் உங்களுக்கு தான் உருவாகிருப்பான். ஆனால் முடியல. அதுக்கப்புறம் ஓ
சரி,
ஜெயம் ஜெயம்.
வர்றேன்.
இந்த அம்மா உருவாக்கும் நேரத்தில் மக்களை மக்களை
என்ன உருவாக்குறாங்க இப்போ?
எதை உருவாக்குறேன்னு கொஞ்சம் கொஞ்சம்
டேய் உருவாக்கி முடிஞ்சு போச்சுடா.
நீ மணி தாய நீ தான் சொன்னிய உருவாக்கும் நேரத்தில்.
கொஞ்சம் கொஞ்சம். என்ன மக்களை பத்த பணக்காரி வந்துடும், பணம் தானா வந்து வர்றான்.
அதை சொல்ல வந்த
சொல்ற சொல்ற
டேய் அம்மா
தாய படவட்டா.
டேய் அதுக்கப்புறம் போகாத, முன்னால முடியாது, கம்முனு.
இந்த நல்ல நேரத்தில் இந்த தாய் பெரு பெரிய தாய் வரும் நேரத்தில்
திருந்துருவோ.
ஏண்டா உங்க உங்க அப்பனுக்கு
தாய் பெருந்துருவா இல்லடா. தாய்னா அம்மா மாதிரி போ.
அம்மா
மகாராணி அப்படின்னு
ஆ மகாராணி தாய் மகாராணி வரும் நேரத்தில் இன்னும் சிறுகுட்டூர் கிராமம் இன்னும் கட்டட கட்டு மேஸ்திரி இன்னும் ஏய்மான மேஸ்திரி அத்தகை வரையார்
ஏ மகாராணி ரோனி ஏ ஏ கட்டடம் கட்டுவார், எங்க அம்மா போல கட்டுவாரா?
யாரு?
ஓ
ஐயா ஐயா அவர் விட்டு பாரு எப்படி கட்டுறாருன்னு.
கட்டிடுவாருன்ற அம்மா போல சிலையாட்டம் கட்டன்ட்டான்.
தாய் செவரு ஏய்முதா இல்லையோ வெயிர் ஏய்ப்புடும்
ஓ ஆ ஓ அப்படியா?
யாருக்கு சித்தாளுக்குன்றியா?
இல்லம்மா. டேய் இந்த மகாராணி நேரம் வர நேரத்தில் இதோ இந்த அம்மாவை பாராட்டு, இந்த அம்மா பாராட்டு,
ஓ வர நேரத்திலே ஓ என்ன காத்தாரி முண்டா காத்தாரம்மா பாராட்டி
இந்த அம்மாவை பாராட்டி நாடக மன்றத்துக்காக நூறு ரூபாய் வாரி இருக்கிறார்.
பாராட்டி
நன்றி வணக்கம்.
என்ன பாராட்டி பாராட்டி அவனை எதுக்கு எதுக்கா கொண்டவன?
பாருமா இருமா, ஒரு ஆள் பாராட்டியாவது கொடுக்குறாருல.
அவன் அவன் கொஞ்சம் மே மேனேஜ்மெண்ட்லாம் பாப்பாமா.
சரி, ஏனென்றால் ஏண்டா நூறு மருமகள் இருக்கின்றாள் எனக்கு.
ஓ ஓ அம்மா இருக்கிறாங்க.
நூறு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிருக்கேன்டா.
இந்த இந்த எவ்வளோ உங்க மேல ஆசை இருந்தா அந்த மாதிரி அடிச்சு கிடப்பாங்க.
இரு
நீங்க ஒரு ஆள் தான் அடிக்கிறீங்க.
குழந்தை குழந்தை பஞ்சு, குழந்தை பஞ்சு ராஜா
ஏடா, எவ்வளவு ஆசை இருந்தா உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிறாங்க.
அதான் அதான்
நீங்க சமையல் சாக்கில் ஒரு நாளைக்குன்னா அடிச்சா தானே.
ஐயோ ஏதா ஆகலையா?
ராஜா. இல்ல நானும் எத்தனையோ குழந்தைய பாத்துக்கிட்டேன். குழந்தை இப்ப என்ன அடிக்கிறதா நீ வந்துக்கிறியா உள்ள இருந்து?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இல்லம்மா, கரண்ட் இல்லைனாக்கா போர் கோய அடிக்கிறது அடிச்சா தானே பசங்களை. நீங்க
ஓ தண்ணி வருவதற்கா?
ஆச்சுப்பா, தண்ணி வரலப்பா.
ஏண்டா என்ன
தண்ணி அடிக்க அடிக்கலடா.
ஓ
வாத்தியார் வயசானவர்னு பார்க்காத, வாத்தியார் எது சொன்னாலும் ஒரு அர்த்தம் இருக்கும்.
சரி விடு,
ஏன்னா வயசுக்கு அந்த குணம் கிடையாது, கொஞ்சம் இளம் பைத்தியம்.
சரி விடுமா.
சரி இருந்தாலும்
என்னம்மா பண்றது?
ஆ
வாயால் சொல்லிட்டு போக வேண்டியதுதான்.
அவ்வளோதான் போடுங்கிறாரு துண்டு தெரியல.
அவர் உள்ள பார்க்க பெரியமா உள்ள பார்த்த
பெரிய மனுஷன் சொல்ற நீ பெரிய மனுஷனா இருக்கா நடுவுடா பத்துக்கிறார், பிள்ளை பத்து ஓட்டு திருமால் பத்துங்கிறான்.
அது என்னமோ உண்மைதான்டா.
ஓ ஓ ஆ அடக்கந்தான்.
ஏனென்றால் நூறு மருமகளும் எனக்கு அடக்கம் தான்டா. சரி இருந்தாலும் எங்கிருந்து வருகின்றாய்?
அம்மா அவங்க தான் வர சொன்னாங்க.
யாரு?
ஆவுதானா?
மருமக உட்காரு உட்காரு.
சரி புறப்பட்டு போகலாம்.
நான் தான் உள்ள உட்காரு.